ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாரம்பரிய உளுந்தங்களி செய்வோங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிறணுங்க. ஒரு டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்துக்கிறணும். கருப்பு உளுந்தை நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறணுங்க. மிக்சியில் போட்டு பொடியாக்கிறணும். எடுத்து சலிச்சு வச்சுக்கிறணுங்க. சலிச்சு வச்சுட்டு தேவையான வெள்ளைப்பாகை காய்ச்சிக்கிறணும். நம்ம செய்ய போகிற பாத்திரத்தில் வெள்ளைப்பாகை எடுத்து வடிகட்டிக்கிறணுங்க. வடிகட்டி அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். மாவு கொஞ்சமாக நம்ம தேவையான அளவு எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கிறணுங்க. வெள்ளைப்பாகு கொதிச்சோன்னே கலந்த மாவை அதில் ஊற்றிடணுங்க. ஊற்றி கைவிடாமல் கிண்டணும், இல்லைன்னா கட்டிப்பட்டுரும். கைவிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கொஞ்சம் வெந்து வந்தோடனே ஒரு 50 ml நல்லெண்ணெய் ஊற்றணுங்க. நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா கிண்டணும். எண்ணெய் உள்வாங்கிரும். உள்வாங்கினோன்னே நல்லா நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். மாவு வெந்தோடனே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நம்ம ஊற்றின எண்ணெய் வெளியில் பிரிஞ்சு வந்துடும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இறக்க போகிற சமயம். நல்லா கிளறிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் நம்ம பாரம்பரிய உளுந்தங்களி. நம்ம பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க இது. நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ணுங்க. அவ்வளோதான்.